வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் மேச்சேரி ஒன்றியம் பள்ளிப்பட்டி கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு சக்தி வேட மாரியம்மன் திருக்கோயில் இது. இது ஏறக்குறைய 1000 ஆண்டுக்கு பழமையான கோயில் இது. இந்த கோயிலுக்கு சொந்தக்காரர்கள் 18 பட்டி ஊர் சேர்ந்தவர்கள். இந்த கோயிலோட சொந்தக்காரர்கள். இது அனைவரும் சிறப்பான முறையில் பூஜை செய்வார்கள். பொங்கல் வழிபாடு எல்லாமே நடக்கும். வருடத்துக்கு மார்கழி மாதம் சிறப்பான பூஜை 30 நாளும் பூஜை நடக்கும். இதோட பண்டிகை நாள் வந்து பங்குனி மாதம் பங்குனி 1ஆம் தேதி வந்து நாங்கள் சாமி கேட்போம் கோயிலில். அந்த சாமி கேட்கறது வந்து பள்ளி சொன்னால் மட்டும்தான் நாங்கள் சாமி இப்போ பண்டிகை சாட்டுவோம். இதோட சிறப்பு அம்சம் என்னென்னா, திங்கக்கிழமை அன்று அம்மழைப்பு நடைபெறும். அம்மழைப்புனா என்னென்னா, ஊர் மணிகாரை அழைத்து கொண்டு எங்களோட கோயில் பூசாரி வீடு காச்சக்கானூரில் இருக்குது. அங்கே போயிட்டு சாமி எங்கள் பூசாரியெல்லாம் அழைச்சிட்டு வருவோம். அன்று நிலம் வந்து அம்மழைப்புன்னு சொல்லுவாங்க. எல்லாம் ஏறக்குறைய ஒரு 1000 2000 மக்கள் இருப்பாங்க. இந்த கோயிலை சுற்றி வான வேடிக்கை நடக்கும், பயங்கரமான விசேஷங்கள்லாம் நடக்கும். அன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை 4 மணி அளவில் ஒரு 1500 கரகம், பூங்கரகம், அக்னி கரகம், சக்தி கரகம் எல்லாம் எடுத்துகிட்டு வருவார்கள் அந்த ஊரை சேர்ந்தவர்கள். காலை 9 மணி அளவில் இந்த கோயிலில் அபிஷேக பூஜை நடக்கும். அப்புறம் சின்ன குழந்தைங்கள்லாம் உருளைத்தண்டம் போடுவாங்க. உருளைத்தண்டம்னா கோயிலை சுற்றி உருண்டுட்டு வருவாங்க. மண் தரையில் உருண்டுட்டு வருவாங்க. நேர்த்திக்கடன் செலுத்துறதுக்காக அது பண்ணுவாங்க. நைட்டு ஒரு 12 1 மணி பக்கமாக ஒரு 500 குடும்பத்தார்கள் ராவிளக்குனா இரவில் வந்து விளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. அது வந்து கடகடப்பான்னு ஒரு சாமி இருக்கும். அந்த சாமி, அந்தியூர் அம்மன், பத்திரகாளி, முருகன் கோயிலேருந்து நாங்கள்லாம் லைனாக வந்து இதெல்லாம் நாங்கள் படைச்சி பூசாரி படைச்சி கொடுப்பாரு ஊர் மக்கள் முன்னிலையில். அடுத்தது புதன்கிழமை காலையில் சாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடக்கும். அந்த பூஜையில் வந்து எல்லாம் ஊருக்கார அனைத்து பேரும் பொங்கல் வைத்து சாமிக்கு படையல் பண்ணுவாங்க. மாவிளக்குன்னா அந்த அரிசி மாவு இடித்து அந்த அந்த மாவில் வந்து விளக்கு வச்சு கொண்டு வருவாங்க. அது பேர் தான் மாவிளக்கு. புதன்கிழமை மதியம் மேலே ஒரு 2000 மக்களுக்கு மேலே வந்து அலகு குத்துவாங்க. அப்பயும் வந்து அந்த மாவிளக்கு எடுத்துகிட்டு வருவாங்க. நாக்களவு, ஏரோப்ளான் அளவு, வாய் அளவு எல்லாம் போட்டு வருவாங்க. அப்புறம் சாயந்தரம் 6 மணிக்கு கலை நிகழ்ச்சி நடக்கும். அது முடிஞ்சோடனே வான வேடிக்கை, பயங்கரமாக வான வேடிக்கை நடக்கும். அடுத்து வியாழக்கிழமை வந்து என்ன நடக்குன்னா, சாமி வந்து மிரமணம் போவோம். அதை முடிச்சுட்டு 2 சாமி, அதை பூர்லக்கோட்டில் ஒரு சாமி பொண்ணு மாரியம்மன் இருக்குது. எங்களை ஆதியில் வந்து எங்களை வந்து அக்கா தங்கச்சின்னு சொல்லி வச்சுருக்காங்க எங்கள் முன்னோர்கள். எங்களுக்கு இப்போ தெரியாது, அது 1000 ஆண்டு முன்னாடி நடந்த விஷயம் இதெல்லாம்.
இங்கே நாங்கள் பள்ளிப்பட்டியிலேருந்து போர்லக்கோட்டைக்கு போவோம். அங்கேருந்து அந்த சாமியை கொண்டு போய் விட்டுட்டு நாங்கள் ரிட்டன் எங்களோட வேட மாரியம்மன் சாமியை தூக்கிட்டு இங்கே எங்கள் ஊருக்கு வந்துடுவோம். அது முடிஞ்ச உடனே சாயந்தரம் ஒரு 3 மணி 4 மணிக்கு பக்கமாக கம்பம் பிடிங்கிட்டு சாமி தாய் வீட்டுக்கு கொண்டு போய் இடம் சேர்த்திடுவோம். இதுதான் அந்த கோயிலோட சிறப்பு. ஊர் பொதுமக்கள் அனைவரும் இந்த நல்லா சிறப்பாக கொண்டாடுவாங்க. அது இல்லாத இந்த கம்பம் போட்டது வந்து 15 நாளும் இரவு மாரியாத்தாட்டம்னு சொல்லுவாங்க. தாளம் அடித்து ஆட்டம் ஆடுவாங்க. அபிஷேகம் அடிக்கும். டெய்லியும் அந்த 15 நாள் அபிஷேகம் நடக்கும். அது சமயம் எல்லாம் அனைத்து ஊர் பொதுமக்களுக்கும் அன்னதானம், சிறப்பான முறையில் அன்னதானம், டெய்லியும் அன்னதானம் நடக்கும். அந்த 15 நாளைக்கு எங்கள் ஊர் ஒரு கோலாகலமாக இருக்கும். எந்த அளவுக்கு இல்லாத அளவுக்கு ஒரே சந்தோஷமாக எங்கள் மக்கள் நிம்மதியாக நல்ல முறையாக சாமி சாமி தான் சொல்லி இருப்பாங்க எங்கள் ஊர் மக்கள். இதுதான் இந்த கோயிலோட வழிபாடு. மாதம் மாதம் அமாவாசை கண்டா சிறப்பான முறையில் பூஜை நடக்கும். அதே மாதிரி திங்கள் வெள்ளிக்கிழமை வாரந்தோறும் அபிஷேகம் கட்டி பூஜை பண்ணுவோம். மார்கழி சிறப்பான முறையில் 30 நாளும் சிறப்பான முறையில் பூஜை நடக்கும். காலையில் 4 மணிலேருந்து 6 மணியிலும் பூஜை நடக்கும். இதுதான் அந்த கோயிலோட அம்சங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.